ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், லாஸ்ட் வீடியோவில் வந்து நம்ம இந்த ஒட்டு பண்ணி நடவு செஞ்சதை பார்த்தோம். ஸோ நடவு பண்ண ரெண்டு நாளைக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து இந்த இலைகள்லாம் வந்து லைட்டாக காயிற மாதிரி தலை சாய்ச்சிச்சு. ஸோ இந்த இலைகள் வந்து எப்படியும் காஞ்சிடும். ஸோ இதை எப்படியே விட்டோன்னா எனர்ஜி வந்து லாஸ் ஆகி செடி வளராத போகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. அதனால் என்ன பண்ணேன்னா செடியோடைய இந்த செடியில் இருக்க இலைகள் எல்லாம் கட் பண்ணிவிட்டு லைட்டாக மொனக்கிளையும் கிளையும் கட் பண்ணி விட்டுட்டேன். ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா ஸோ எனர்ஜி லாஸ் ஆகாமல் செடி வளர்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. ஸோ ஒன் வீக் அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ஒன் வீக் அப்புறம் பார்த்திங்கன்னா நல்லாவே துளிர் விட்டு ஸோ நல்ல கிளைகள் நிறைய கிளைகள் வந்து வந்திருந்தது. ஸோ இதுக்கப்புறம் வந்து இந்த செடி வந்து பொழைச்சிக்கும். ஸோ நல்லாவே வளரும். ஸோ இந்த மாதிரி நம்ம இலைகளை கட் பண்ணி விட்டதுனால வந்து இது இப்போ நல்லாவே வளருது. ஸோ அப்படியே விட்டுருந்தோன்னா வளராமல் போகிறதுக்கு சான்ஸும் இருந்திருக்கு. ஸோ அடுத்து வந்து ஏற்கனவே இருக்க அத்தி செடியில் வந்து பக்க கிளைகள் வந்து நிறைய வளர்ந்தது. அந்த கிளைகளை வந்து என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா நான் அந்த மண்ணுக்குள்ளே பக் ஸோ அப்படியே வந்து அதை சாய்ச்சி மண்ணுக்குள்ளே புதைச்சிட்டேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா புது மழைக்காலமாக இருக்கிறதுனால ஈரம் எப்பயுமே இருக்கிறதுனால புதுசாக வந்து வேர் விட்டு ஒரு புது செடியாக வளரும். ஸோ இதை இந்த செடியை வந்து வேர் விட்டதுக்கப்புறம் நம்ம வேறு இடத்துலையோ இல்லை அதே இடத்துலையோ விட்டு வளர்த்துக்கலாம். இந்த மாதிரி பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா நிறைய கிளைகள் வரும்போது நிறைய காய்களும் காய்க்கும், அத்தி அத்தி பழங்களும் காய்க்கும். ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது நிறைய ஹீல்டும் எடுக்கலாம். ஸோ பக்க கிளைகளை வந்து இந்த மாதிரி கீழே வர பக்க கிளைகளை மண்ணுக்குள்ளே புதைச்சி புதிய செடியாகவும் உருவாக்கி இந்த மெத்தட்லேயும் வந்து நம்ம நிறைய செடிகளை வந்து உருவாக்கலாம். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்த அப்டேட்ஸ் வந்து பார்ப்போம்.